காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான் மக்கள் கருணையினால் அவர் நெஞ்சில் நிறைந்தார் அண்ணா என்றெல்லோரும் அழைக்க வந்தார் ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார் அண்ணா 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 எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா கொண்ட கருணாநிதி வாழ்கவே மக்கள் உள்ளம் குடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின் நம் கழகம் காக்கும் ஸ்டாலின் கலைஞர் படைக்கு தளபதி நல்ல இதயங்களுக்கு அதிபதி ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின் நம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவசரப்பட்டு கைதறிட்டாரங்க என்ன ஒரு பாட்டு கருப்பு சிவப்பு படையின் வீரன் களத்தில் நிற்கும் துணிச்சல்காரன் காலம் கொடுத்த கடமை வீரன் காலம் புகழும் கலைஞர் பேரன் திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி திருக்குவளை வழியில் வந்த தமிழ் குருதி நம் திராவிடர்க்கு தலைமை தாங்கும் உதயநிதி எல்லா மேடையிலையும் இந்த நாலு பாட்டையும் பாடி தான் தொடங்குவேன் பாடிட்டு மீட்டிங் முடிஞ்சு கீழே இறங்கணுன்னு ஒருத்தன் கேட்டேன் எல்லா பாட்டையும் நீ தான் பாண்டியா இல்லை பின்னால் மைக் செட்டு போட்டு நீங்கள் வாயசிச்சிங்களா அதே குரலில் பாண்டிங்களேன்னு இந்த மாதிரி டுபாக்கூர் வேலை செய்கிறதுக்கு பாஜகலேயும் அதிமுகலேயும் ஆள் இருக்காண்டா திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் எப்பயுமே ஒரிஜினல்ரா அப்படின்ட்டு மேடையை விட்டு கீழே இறங்கும்போது சொன்னேன் இது மாதிரி ஒவ்வொரு பாட்டும் பாடும்போது அந்தந்த தலைமுறை கைதட்டுறதை பார்ப்போம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எழுதிய பாட்டை பாடும்போது முன்னால் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் கைதட்டுவார்கள் பூம்புகார் படத்தில் என் தானை தலைவன் டாக்டர் கலைஞர் எழுதிய பாடல் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினிலே மறக்க ஒண்ணா வேதம் வாழ்க்கை ஓடம் முன்னாடி இருக்க நரச்சதலையெல்லாம் அப்படியே சூப்பர் நே அப்படிமா அதுக்கடுத்து நம் திராவிட மாதர் முதல்வர் அவர்கள் நடித்து மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய குரலிலே நம் திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் பாடிய ஒரு பாடல் ஆர அமர கொஞ்சம் யோசிச்சு பாரு நீ அடுத்து வரும் தலைமுறைய சிந்திச்சு பாரு ஏற இறங்க கொஞ்சம் எடைகளை போடு நீ எத்தனுக்கும் பித்தனுக்கும் தடைகளை போடு அப்படின்னு சொன்னா இந்த லைட்டை டைப் போட்டிருக்கேன் அந்த குரூப்பெல்லாம் கை தட்டான் ஆஹா தலைவரை பற்றி பாடுறாருறான் அடுத்து ஒரு பாட்டு பாடுவேன் தன்னானதானா சந்தான தானா சந்தான தானஹா சந்தான தானா சந்தான தான ஹாஹா தந்தானாத்தானா மலையில தாத்தி பீடிக்கேது ராஜா என் மனசுக்குள்ள வெடி வெடிக்கேது ராஜா தவள எடுத்து தானாடி ராஜா தந்தனா தந்தனா பாடுதே ராஜா குச்சுக்குள்ள கிடந்த சனா கோணி சாக்குல சுருண்ட சனா பஞ்சம் பசி பார்த்த சனா பாடையிருந்தும் பயந்த சனா மலையில தாத்தி பீடிக்கேது ராசா என் மனசுக்குள்ள வெடி வெடிக்க ராசா இந்த பாட்டை பாடனோடன அரங்கமே கைதட்டி வரவேற்கிறது என்று சொன்னால் குச்சுக்குள்ள கடந்த சனா கோணிச்சாக்கில் சுருண்ட சனா பஞ்சம்பசி பார்த்த சனா படையிருந்தும் பயந்த சனத்திற்காக குரல் எழுப்பிய ஒரே இயக்கம் பேரறிஞர் அண்ணாவால் துவங்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் என்பதை கட்டியம் கூறும் கூட்டம் தான் இந்த இளைஞரணி மாநாடு கேலோ இந்தியா அந்த போட்டியை துவங்கி வைக்க ஒன்றிய பிரதமர் வந்தார் வந்து அந்த காட்சியை நீங்க தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க ஒன்றிய பிரதமர் உள்ள வந்து மக்களை எல்லாம் பார்த்து எப்படி கையாட்டினார் பாத்தீங்களா டாட்டா டாடா டாடா பின்னாடி வந்த நம் திராவிட முதல்வர் எல்லோருக்கும் வணக்கம் தெரிவித்து வந்தார் என்றால் ஒன்றிய பிரதமர் புறப்பட்டு போக போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் என் கதை முடிய போகிறது என்று டாடா காண்பித்தார் ஆனால் என்னுடைய என்னுடைய இந்தியா கூட்டணி ஆட்சியில் வரப்போகிறது என்பதற்கு வணக்கம் தெரிவித்து வந்த திராவிட மாடல் முதல்வருடைய அந்த ஆக்சனை நீங்க பார்த்தாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும் பத்து நிமிஷம் எனக்கு டைம் கொடுத்துருக்காங்க பட்டிமன்ற நடுவர் நான் தான் அடிச்சு மற்றவங்களுக்கு டைம் கொடுப்பேன் இருந்தாலும் இன்னும் இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேர் பேச இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம் வழி உருறதுதான் மரியாதை கலைஞர் அவர்கள் ரசித்து பேச்சு கேட்ட எங்கள் அண்ணன் ஜெயத் முன்னால் உட்காந்துருக்காரு அவர் எப்படி பேசுவாருன்னு அந்த ஸ்டைல் உங்களுக்குலாம் தெரியும் வரிசையாக அட்டிப்பார் பாட்டு அனியே மணியின் ஒளியே அணிபுணர்ந்த மணியே மணிக்கு அழகே அழகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருந்தே பணியே நுண் பத்மபாதம் பணிந்த பெண்ணே உண்பரும் தேவி என்னும் உரிமைக்கும் உன்னை பெற்ற மண்பரும் அருகே என்னும் வாய்மைக்கும் விதிலை மன்னன் தன்பரும் தனகி என்னும் தகைமைக்கும் தகைமை சான்றாள் என்று கம்பர் பாடினானே எடுப்பான தோற்றம் வெடுக்கான நடை பறந்த முகம் வெறிந்த நெற்றி அகன்று தொங்கும் முழு நீண்ட முழுக்க சற்றை இந்த தோற்ற பொலிவுடன் நம் உன் மணக்கன் முன் தோன்றி எங்களை வியக்க வைக்கின்ற தலைவா நீ வாழ்க அப்படிம்பார் ஃபார்முலா அது எப்பயுமே என் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் சொல்வார் முன்னால் இருப்பவர்கள் எல்லாம் அறிவற்றவர்கள் என்று நினைத்து பேசாதே உன் முன்னால் அமர்ந்திருப்பவர்கள் அனைவரும் அறிவாளிகள் என்று நினைத்து கொண்டு மேடையில் பேசுறா அப்போத்தான் உன்னுடைய பேச்சு சிறப்பாக இருக்கும் என்று மேடையில் என்னை கைப்பிடித்து அழைத்து வந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அந்த மிகப்பெரிய ஞானி உண்மையிலே செம்மொழி மாநாட்டில் நான் பேசிட்டு இருக்கேன் அப்போ எனக்கு மேடைக்கு ஒரு சீட்டு வந்தது அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்த டாக்டர் சுதா சேசையன் நான் பேசிகிட்டு போது ஒரு பேப்பரை கொடுத்தாங்க முடிக்க சொல்றாங்க போல இருக்கு நான் அந்த பேப்பரை வாங்கிட்டு இத்துடன் முடித்துக் கொள்ள போகிறேன் சொல்லிட்டு பேப்பரை பாருங்க பேப்பரை பாருங்க அந்த பக்கம் என்ன பேப்பரை திருப்பி பார்த்தா விரிச்சு பார்த்தா தொடர்ந்து பேசவும் தலைவர் அவர்கள் உங்கள் பேச்சை கேட்க ஆசைப்படுகிறார் அப்படின்னு ஒரு சீட் எனக்கு வந்துச்சு வாழ்க்கையில முடித்து விடவும் சீக்கிரம் முடிக்கவும்ங்கிற சீட்டை வாங்கி வாங்கி பழக்கப்பட்ட பேச்சாளர்களுக்கு கலைஞர் அவர்கள் உங்கள் பேச்சை தொடர்ந்து கேட்க வேண்டும் விரும்புகிறார் தொடர்ந்து பேசவும் என்று செம்மொழி மாநாட்டில் எனக்கு அப்படி ஒரு சீட்டு வந்துச்சு ஆனால் அப்படி ஒரு சீட்டு இங்கே வராது காரணம் இன்னைக்கு நமது இளைஞரணி செயலாளர் அவர்கள் நடுவிலே நின்று இந்த பொதுக்கூட்டம் இந்த கலந்துரையாடல் இன்னைக்கு கருத்தரங்கம் நடந்து கொண்டிருக்கிறது நம்ம கோவி செலியன் அவர்கள் பேசும் பொழுது ஒரு கருத்து சொன்னார் வருங்கால முதலமைச்சராக எங்கள் இளைஞரணியின் செயலாளர் அவர்கள் பொறுப்பேற்க போகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அந்த வாக்கியத்தை அவர் காதிலேயே வாங்கல அப்ப எல்லாரோடையும் மக்களோடு இருந்தார் முதலமைச்சர் ஆவோம் என்ற அறிவிப்பு வரும்போது கூட மக்களோடு நிற்கின்ற ஒரு தலைவர் என் தம்பி உதயநிதி ஸ்டாலின் என்பதை இந்த மேடையில் நடந்த சம்பவமே எடுத்துக்காட்டு அதனால இந்த மேடையில் இந்த சீட்டு இடையில வர்றப்ப எவ்வளோ கஷ்டங்கிறது பேச்சாளர்களுக்கு தான் தெரியும் எங்க அண்ணனுக்கு தெரியும் ஏன்னா அந்த சீட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு மாறு இருக்குது எப்படி இருக்கும்னா மனைவி கூட ஆசையாக பேசலாம்ட்டு கூப்பிடுவேன் லட்சுமி லட்சுமி என்னங்க அப்படிங்கிறப்ப வெளியே அப்படின்னு ரெண்டு பெரியவங்க இருமல் சத்தம் கேட்டுச்சுன்னா அப்புறம் பார்த்துக்கறலாம் அப்படிமா அது மாதிரி ஒரு பேச்சாளர்கள் பேசிக்கொண்டிருக்கும் போது யாராவது இப்படி மைக்க தட்டினாலோ முடிச்சிருங்கன்னு சொன்னாலும் அந்த ஃப்ளோ தடையாயின் அதனால தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன் பத்தே நிமிஷத்தில் நான் முடிச்சிருவேன் யாரும் மைக்க தட்டாதீங்க கொடுக்காதீங்க முடிச்சுடு அப்படின்னு சொல்லாதீங்க பத்தே நிமிஷம் இப்பயே மூணு நிமிஷம் ஆச்சு ஏழே நிமிஷம் பாருங்க இந்த சேலத்தை ஏன் இந்த மாநாட்டிற்கு தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால் உருக்காலையை கொண்டு இரும்பை இந்த நாட்டுக்கு அறிமுகப்படுத்திய இரும்பை வெளிப்படுத்தியது இந்த சேலம் மாடர்ன் தியேட்டர்ஸ் என்ற கலைத்துறையை உருவாக்கி அநேக கலைஞர்களை உருவாக்கிய கலை பண்பாட்டு மையம் இந்த சேலம் முக்கனிகளில் ஒன்றான மாங்கனியை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியது இந்த சேலம் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற ஒரு நூலை எழுதி உலக புரட்சி செய்தார் எங்கள் அண்ணன் கே என் நேரு இன்று இந்தியாவினுடைய ஆட்சியை மாற்றுவதற்காக ஒரு புதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற அந்த மாநாட்டை இன்னைக்கு உருவாக்கி இன்று அண்ணன் நேரு அவர்களுக்கு பலத்த கரவொழி எழுப்பி இந்த வெற்றி மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தியதற்காக அவரை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் உண்மையிலேயே நமது ஒன்றிய பிரதமர் இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தை தலையில் ஊற்றி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கார் அந்த வழிபாட்டை நான் கொச்சைப்படுத்தவில்லை அவர் தலையில தண்ணி ஊற்றி இன்னைக்கு அவர் வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காரு நமது விவேகானந்தர் அவர்கள் சொன்னார் கோயிலின் சிலைகளில் ஊற்றப்படும் புனித நீரை விட ஒரு ஏழைக்கு நீ கொடுக்கப்படும் அந்த தண்ணீர் தான் புனிதமானது என்று விவேகானந்தர் சொன்னார் ஆனா இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் இருபத்தி ரெண்டு தீர்த்தத்தை தலையில் ஊத்தி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு ஆனால் எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் மகளிரணி செயலாளர் அருமை சகோதரி கனிமொழி அவர்கள் தூத்துக்குடியில் மக்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது அவர்களோடு இருந்து அந்த மலையிலே நனைந்து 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 மக்களோடு இருந்து உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிப்பட்ட எல்லா துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணே ராசா டூ என்ற ஒரு வழக்கிலே அவரை சிக்க வைத்தார்கள் ஆனால் தானே வழக்கறிஞர் இடத்திலே நின்று வாதாடி நான் குற்றமற்றவன் என்று அதை ஒரு புத்தகமாக அவிழும் உண்மைகள் என்று புத்தகம் போட்ட ஒரு மிகப்பெரிய அரசியல் தலைவர் என்னுடைய அருமை அண்ணன் ஆ ராசா மேடையில் இருக்காங்க ஒவ்வொருத்தரையும் நம்ம சொல்லிட்டே இருக்கலாம் ஆனா இன்னைக்கு கூட்டணி கட்சியை மதித்ததில் கலைஞர் வழியில் நம் தலைவர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் இன்னைக்கு கூட்டணி கட்சியை மதி மதிக்கிறது பாஜகவும் அதிமுகவும் ஏன் சேர்ந்துருந்தாங்க ஏன் இப்போ விலகுனாங்கன்னு அதிமுக காரங்களுக்கு யாருக்காவது தெரியுமா டீ கடையில் உட்காந்து பேசுனேன் மாப்பிள ஏன் மாப்பிள்ளை விலகுனாங்க தெரியலடா ஏண்டா சேர்ந்துருந்தாங்க அதுவும் தெரியலடா இது எப்படி இருக்குன்னா ஒரு புது கவிதை நான் படித்தேன் ஒரு பத்திரிகையில் இரண்டு முட்டைகளை சேர்த்து ஆம்ப்லேட் போடலாம் மூன்று முட்டைகளை சேர்த்தும் ஆம்ப்லேட் போடலாம் ஆனால் ஆப் பாயில் போட வேண்டும் என்றால் தனித்தனியாகத்தான் முட்டைகளை போட வேண்டும் காரணம் அப்படின்னு கீழே ஒரு வரி எழுதியிருந்தான் அரை வேக்காடுகள் எப்போதும் ஒன்றோடு ஒன்று சேரவே சேராது இன்னைக்கு பாஜகவும் அதிமுகவும் என்ற அறை வேக்காடுகள் ஏன் கூட்டணி சேர்ந்திருந்தோம் ஏன் கூட்டணியில் இருந்து விலகினோம் என்று தெரியாமல் இன்று சேர்ந்தும் விலகியும் இருக்கக்கூடிய கூட்டணிகளுக்கு மத்தியில் கூட்டணி கட்சியை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய அளவில் உருவாக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரே தலைவர் நம் திராவிட மாடல் முதல்வர் தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் என்ன நடந்துட்டு இருக்கு கலாச்சார திருட்டு இந்த திருட்டு வந்து ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடையாது திருவள்ளுவரை திடீர்னு காவி நேரத்தில் கொண்டு வந்து ஆளுநர் ஆர் என் ரவி கொடுக்கிறார் வள்ளலாரை சனாதனத்தின் தூதுவன் என்று சொல்லுகிறார் அதை விட பெரிய ஜல்லிக்கட்டு சனாதன விளையாட்டு என்று மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் சொல்றது மாதிரி அந்த தான் மத்திய நிதியமைச்சர் அவர்கள் ஜல்லிக்கட்டு சனாதன விளையாட்டு என்று சொல்வது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பாருங்க ஒருத்தன் கல்யாண வீடுகள்ல வெறும் கல்யாணம் பாட்டா தான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க வாராயன் தோழி வாராயோ இந்த பாட்டாக போட்டுக்கிட்டு இருப்பாங்க பொண்ணு மாப்பிள்ள உள்ளே வர்ற நேரத்தில் அவன் இந்த மணமகளே மருமகளே வாங்கிற சீடியை தேடுறதுக்கு போகலாம் ஏதோ ஒரு சீடி எடுத்து போட்டான் பொண்ணு மாப்பிள்ள உள்ள நுழையிற நேரத்தில் என்ன பாட்டு நடந்து என்ன பாட்டை போட்டாங்கன்னா போனால் போகட்டும் போடா அவன் பொண்ணை பார்த்தான் ஏண்டி உள்ள நுழைகிறப்பே இப்படி சகனம் சரியில்லாம இருக்கேன்ட்டு நல்ல ஒரு காரியம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு கலாச்சார திருட்டு போன்ற ஒரு வாக்கியத்தை வெளியிட்டு நம் கவனத்தை திசை திருப்புகின்ற இந்த ஆரிய கலாச்சாரத்திற்கு முடிவு கட்டுகின்ற மாநாடு தான் இந்த இளைஞரணி மாநாடு என் தம்பி இளைய தலைவர் கூட்டி இருப்பது நான் ஒவ்வொரு மேடையிலையும் சொன்னேன் என் அன்பு தம்பியை யாரும் சின்னவர் என்று அழைக்காதீர்கள் அம்மா சின்னம்மாங்கிறத அவங்களோட போகட்டும் தம்பியை இனிமேல் இளம் தலைவர் இளைய தலைவர் என்று அழையுங்கள் என்று சொன்னதை இந்த மாநாடு நிறைவேற்றி காட்டி இருக்கிறது பாருங்க டாக்டர் கலைஞருக்கு கிடைத்த எதிர்ப்பு வெறும் பத்திரிகையிலும் தொலைக்காட்சிகளிலும் அறிக்கைகள் வாயிலாகத்தான் தலைவரை எதிர்த்து கொண்டிருந்தார்கள் ஆனால் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு கேமரா ஒரு ரெண்டு பேர் ஒரு ரூம் கிடைச்சா என்ன வேணாலும் பேசலான்ட்டு எதை வேண்டுமானாலும் பதிவு செய்யலாம் என்ற ஒரு ஊடக கொலைகாரர்கள் என்று புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் நான் த ஊடக கொலைகாரர்களை கேட்கிறேன் அறைக்குள்ள பேசாத எங்களை மாதிரி தைரியமா பொதுக்கூட்டத்தில் வந்து பேசியா நான் உண்மையிலே நீ தைரியசாலின்னு நினைக்கிறேன் ஆனா ஒரு அரங்கத்துக்குள்ள பேசி சவுக்கெடுத்து தானே அடித்துக்கொண்டு கொண்டு பிச்சை கேட்பான் பாரு அவனுக்கும் உனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை நான் யார சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும் தன்னைத்தானே சவுக்கெடுத்து அடித்துக்கொண்டு பிச்சை கேட்பவர்களுக்கு சமம் இந்த ஊடக கொலைகாரர்கள் இறுதியாக நான் ஒரே வரியிலே முடிக்கின்றேன் பாசிச கூரையில் மதவெறி தீ வைக்கப்பட்டிருக்கிறது பாக பிரிவினை நடக்கும் என்று கனவு கொண்டு கொண்டிருந்தார்கள் ஆனால் அந்த பாசிச தீயை அணைத்து நடக்கும் என்று கனவு கொண்டவர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து இன்று இந்தியா கூட்டணியை உருவாக்கி இருப்பது நம் தலைவர் செங்கோட்டைக்கு அருகிலே திராவிட கோட்டை திமுக கொடி டெல்லியிலே பறக்கிறது என்றால் அது எதை காட்டுகிறது என்று சொன்னால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என் தலைவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆவார் மதச்சார்பற்ற சக்திகளை பிரதமராக்குவோம் இந்த இந்தியாவில் அரியணை ஏற்றுவோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் டாக்டர் கலைஞர் கலைஞர் டாக்டர் கலைஞர் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின் லியோனி பேசும்போது மனைவியோடு பேசும்போது ரெண்டு பேர் இருபா